லைஃபினுடைய ஐரணிய வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்துல வந்து அவன் சேர்ந்த அடுத்து நான் பேச அழைக்கிறோம் காற்று எங்கிருந்து எப்படி வருகிறது எங்கே செல்கிறது என்று எவராலும் சொல்ல முடியாது இவரும் காற்றை போலதான் எப்போது தென்றலாவா எப்போது சுழலும் சூறாவளியாவா எப்போது சுனாமி ஆவார் என்று தெரியாது ஆனால் காற்று காற்றுதான் இந்த மேடை எப்படி ஆகிறது என்று இன்னும் சில நிமிடங்கள் காத்திருப்போம் தென்றலா சூறாவளியா பார்ப்போம் அந்த காற்றுக்கு பெயர் நான்கெழுத்து கரையோடு உறவாடும் கதையோடு நிழலாடும் நம் அந்த நான்கெழுத்து காற்றை இப்போது உங்கள் முன் நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த மேடை காத்திருக்கிறது அவருக்காக அன்புடன் அழைக்கிறேன் இயக்குனர் நடிகர் மிஷ்கின் அவர்களை பாடகர் எழுத்தாளர் இசையமைப்பாளர் எல்லாவற்றுக்கும் உரிய பொருத்தமான நடிகர் மிஷ்கின் அவர்களை தானு சார் பின்னால் எப்படி பேசுறது அஞ்சு நாள் ஆச்சு தூங்கினா அஞ்சு நாளாச்சு தூங்கி ராம் ஒரு அஞ்சு நாளைக்கு முன்னே கூப்பிட்டு பாட்டு பாட சொன்னான் இந்த இரவு ஃபுல்லாக ஒரே ஆட்டம் ஒரு மூணு நாலு ஹவர் பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு வந்துட்டான் காலை ஆறு மணிக்கு தான் போனான் அப்புறம் மறுநாள் படம் பார்க்க கூப்பிட்டான் அப்புறம் நைட்டு ஃபுல்லாக பேசணாங்க ஆஸ்டன்ஸ்லாம் சேர்ந்து அப்புறம் நேற்று வந்து சசி நான் கதை சொல்ல வந்தார் அதுக்கப்புறம் வந்து நைட்டு பன்னெண்டு மணிக்கு விக்கி வந்து படம் பார்க்க கூப்பிட்டேன் இன்னைக்கு காலையில் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் தூங்கலை அப்புறம் மத்தியானம் பார்த்தா இவ்வளோ லென்த்தாக இருந்துச்சு இந்தா அப்புறம் ரொம்ப எதிர்பார்க்குறீங்க என்ன பேச போகிறேன்னு எனக்கே தெரியல ரேண்டமாகவே ஆரப்போமேன் நேற்று வந்து சசினா வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரார்டினரின்னு ஒரு ஸ்டோரி சொன்னார் எனக்கு தெரியாது ஏன் என்று சொன்னார்னு தெரியல சசினா சொல்லும்போது எனக்கு தெரிஞ்சது வந்து வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான ஒரு மனிதர் அப்படின்றது அவர் சொன்ன கதை வந்து எனக்கு ரொம்ப மனசில் அப்படியே சசியனா தேங்க்யூ நான் அந்த டைம் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லல அதுக்கப்புறம் சசியை நான் போன பிறகு நான் சசிக்கு வந்து ஃபோன் பண்ணி இவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதை சொல்லியிருக்கீங்க இது வந்து ராஜா இல்லையா அப்படின்னு கேட்டு அதுக்கப்புறம் வந்து தியாகராஜன் குமாராஜா கேட்டு தியாகராஜன் குமார்ஜா ராஜாட்ட கூட்டி போங்க அப்படின்னு சொல்லி அது அப்படியே ஆச்சு ஒரு அத்தையும் ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னே இருக்கு நினைக்கிறேன் ஒரு பார்ட்டியில் குடிச்சிக்கிட்டு இருக்கும்போது சிவா வந்தான் அவனு இல்லை விடுறா அவனு ஒரு இதை எடுத்து வந்தான் நான் நோ நாலு பேருக்கு அடிச்சுட்டு பண்ண நினைக்கிறேன் அவன் நேராக வந்து சீர்ஸ் அடிச்சான் அடிச்சுட்டு சார் ரெண்டு நம்பர் சேர்ந்து ஒரு காமெடி பண்ணலாமா சார் அப்படின்னா நான் உன்னை பார்த்து என்ன காமெடி பண்ணுறியா அப்படின்னு அப்படியே போயிட்டான் அதுதான் நாங்கள் வந்து அது மறந்துருப்பான் இல்லைடா தூங்க நான் நான் அந்த சினிமாவுக்கு வந்தேன்னு தூங்கலைடா டோன்ட் வரி ஆ நான் இப்போ போன தூங்க மாட்டேன் கலக்கா போன உடனே டான்ஸர் வந்துடுவார் ஆஃபீஸ்க்கு அவர் வந்து பேசுவார் ஸோ அதனால் தூங்குறதே கிடையாது சீக்கிரமாக லாஸ்ட்டாக தூங்கிக்கலாம் அஞ்சரை அடிக்கலாம் தூங்கிக்கலாம் ரொம்ப நேரமா நான் நிறைய மேடைகள் வந்து என்னை வந்து சினிமா விழாக்களுக்கு வந்து கூப்பிட்றாங்க தயவுசெய்து கூப்பிடாதீங்க கூப்பிட்டிங்கன்னா ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் ஒரு விழாவுக்கு ஒரு அஞ்சு லட்சரூபா கொடுத்திங்கன்னா பேங்க்கில் போடலாம் மகளுக்கு படிக்க வைக்கலாம் இன்னும் கொஞ்சம் மாஸ்டர்ஸ் படிக்க வைக்கலாம் இந்த விழா மூலம் நான் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலாக ஒரு நாளைக்கு அஞ்சு கால் வருது அதாவது அடுத்த மாதத்துக்கு அடுத்த மாதம் வர ரிலீஸ் ஆக போகிற ஃபங்க்ஷன் ஆடியோ ஃபங்க்ஷன் பட விழா அப்புறம் அப்படிலாம் சொல்லி சொல்கிறாங்க ஸோ இந்த விழா மூலிமா நான் சொல்லியிருந்தேன் ஏசு இது கூப்பிடாதீங்க நிறையா வேலை இருக்குது எனக்கு நிறைய கதைகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன் படிக்கிறேன் நிறைய தான் படிக்க டைம் கிடச்சிருக்கு எப்பொழுதுமே ராம் நான் ராம் பற்றி பேசும்போதும் யோசிக்கும் போதும் ஏன்னா எப்படி இருந்தாலும் ஒரு ரெண்டு நாள் ரெண்டு நாளைக்கு ஒருத்தவர் ராம் பேச்சு வந்துடும் ஏன்னா எனக்கு ஒரு ஒரு அஸ்டன்ட் டேரக்டர் சேர்ந்துருக்கான் அவன் ஆக்சுவலாக ராம்கிட்ட சேர வேண்டியது என்கிட்ட சேர்ந்து தான் போல ஆக்சுவலாக எந்தளவு நேசிப்பான் அப்படின்னா என்ன வந்து ஒரு பத்து நிமிஷம் பத்து பர்சன்ட் என்னை நேசிப்பான் தொண்ணூறு பர்சன்டேஜ் ராம் நேசிப்பான் ஒரு நாள் சண்டை போட்டு போயிட்டான் சண்டை போட்டு போன ரொம்ப நல்ல பையன் ரொம்ப நல்லா படிக்கிற பையன் ரொம்ப சின்சியரான பையன் உண்மையின் அப்படியே சொல்லாமல் ஒரு ஒரு எம்பாடிமெண்ட் ஆஃப் ட்ரூத்தாமன் அப்போ நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அவன் வந்து நான் மெசேஜ் போட்டான் அவனுக்கு நீ மொதல் மொதல் இன்டர்வியூவில் உனக்கு பிடிச்ச டேரக்டர் வந்து ராமன் சொன்னாடா இப்போ சண்டை போட்டு போயிட்டேன் நாளைக்கு காலையில் நான் ராம்கிட்ட சொல்கிறேன் ராம்கிட்ட போய் ஜாயின் பண்ணிக்கிட்டா அப்படின்னா நான் ஒரு மெசேஜ் போட்டேன் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு எனக்கு மெசேஜ் போட்டான் சார் நான் உங்களை விட்டுட்டு நான் போயிட்டேன் நீங்கள் ராம்கிட்ட சேர்த்து விடணுன்னு சொல்லி ஏன் சார் சொன்னீங்க என்னை வந்து அப்படியே நிராகரிச்சிடணும்ல உங்களுக்கு கோவம் வரலையா அப்படின்னு கேட்ட அப்புறம் நான் சொன்னேன் பிகாஸ் ஐ லவ் யூ ஸோ மச் சார் அப்படின்னு ஆமாம் அந்த எண்ணில் அழுதுட்டு முற காலில் வந்து என்னை கட்டி பிடிச்சிட்டான் ராம் எங்கள் வாழ்க்கையில் எப்போயுமே அப்படி தான் இருக்கிறோம் நாங்களும் ராம வாழ்க்கையில் எப்போயுமே இருக்கிறோம் ஒரு சினிமா எழுபத்தி ரெண்டு தொழிலுக்கு அப்புறம் சினிமாவுக்கு வந்தேன் நான் சினிமாவை ரொம்ப நேசித்து நிசித்து என் தந்தை ஒருத்தர் உட்காந்துருக்காரு ரீசெண்டாக ஏதோ ஒரு பத்திரிக்கையாளர் சொன்னார் போல இந்த பிசாசு டூக்கு அப்புறமும் ட்ரெயினுக்கு அப்புறமும் மிஷ்கின் இந்த இந்த எல்லாம் போய்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார் நண்பர் அந்த நண்பர் ரொம்ப தாழ்மையாக சொல்கிறது சீக்கிரம் சினிமா விட்டு போகணுன்னு நினைக்கிறேன் நான் ரொம்ப ஹாப்பியாக நான் சினிமாவில் இல்லை ரொம்ப ஹாப்பியாக சினிமா பண்ண காலங்கள் அது போயிடுச்சு இன்றைக்கி ரொம்ப காம்படிஷன் இன்றைக்கி ரொம்ப ஒரி சோ ஸோ கால் த்ரேடுங்க அதெல்லாம் வந்து அப்படியே அழக்கழித்து அப்படியே ஒரு உதிரத்தில் இருந்து உதிரம் சொட்ட சொட்ட தான் நான் சினிமாவில் வந்துக்கிட்டே இருக்கேன் அப்போ தென்றல் காற்று போல ராம் ராமின் படங்கள் ஒரு கொட்டுக்காளி ஒரு வாழை அப்படின்ற ஒரு படங்கள் வரும்போது ஒரு தெண்டல் வீசுக்கி அப்படி தான் இந்த படத்தை நான் போய் பார்த்தேன் ராம் எப்பொழுதும் ஒரு படம் பண்ணுறதுக்கு என்கிட்ட வந்து ரொம்ப கம்மன் நிறைய இந்த ஸ்டோரி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸு அந்த நரேட் என்னதுதான் நரேஷன் வந்து என்னை சொல்கிறது அவ்வளோதான் அதாவது வந்து அதில் நான் வந்து எது சொல்கிறதுக்கும் கான்ட்ரிபியூஷன் எதுவுமே கிடையாது ஏன்னா அவ்வளோ இன்டிவிஜுவல் இன்டிவிஜுவலன் இன்டிவிசபிளேன் அப்போ என்ன இந்த படத்தை என்கிட்ட சொல்லலை ஏன்னா இதுக்கு முந்தின படத்தை என்கிட்ட சொன்னான் அதுக்கப்புறம் உடனே இமீடியட்டாக அந்த படத்தை எடுக்க ஆரம்பித்தான் அது அதில் ஏகாச்சும் பல பல காரணம் ஸோ எனக்கு வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட தான் அந்த படத்தை போய் நான் பார்க்க எப்பொழுது ராம் படத்தை பார்த்தாலும் எனக்கு எப்பயுமே ஒரு உலகத்தின் அதிசயங்களை பார்க்குறப்போதான் இருக்கும் அது வெரி வெரி ஃபியூ டேரக்டர்ஸ் இன் ஆர் ஆர் സിനിമ വിത്ത് സോൽ അൻ വിത്ത് എക്സ്പീരിയൻസ് വിത്ത് സിൻസിയർ ട്രൂത്ത് അന്നെ എപ്പോ എല്ലാ പടങ്ങളും അപ്പം എപ്പിരിക്കും വകജന മക്കൾക്ക് എപ്പിരിക്കും ഗ്യാലി ആഡിയൻസ് എപ്പി അത് നമ്മൾ പാകമാ ஒரு வித்யா கௌரவம் தானே கர்வம் வித்யா கர்வம் தானே ஒரு பெரிய ஒரு ஆசானுக்கு ஒரு மாஸ்டருக்கு அது எப்பொழுதுமே அவனுக்கு இருக்கும் சொல்லலாம் ஸோ இ நெவர் ஒரிஸ் அப்போட் பாக்ஸ் ஆஃபீஸ் தட் டசன்ட் மீன் தட் அது வந்து ஒரு எங்கேஜிங்காக இருக்காதுன்னு கிடையாது அவனுடைய எங்கேஜ்மெண்ட் வந்து வாழ்க்கையை வந்து சினிமா வந்து எப்பொழுதுமே யோசிக்க வைக்கும் ஒரு படம் பார்த்துட்டு வந்து குழந்தைய ஊத்து பார்க்க வைக்கும் அம்மாவை ஊத்து பார்க்க வைக்கும் நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் யோசிக்க வைக்கும் ஒரு நல்ல கலைஞன் வந்து ஒரு நல்ல எழுத்தாளன் வந்து அவன் பேனா தலை குனியும் போதெல்லாம் அந்த சமூகம் தலை நிமிச்சு அப்படி தான் அந்த படத்தை அவன் எழுதியிருக்கான் நான் படம் பா தெரியாமல் கதை தெரியாமல் போனேன் ப பறந்து போ அப்படின்னு சொல்லி டைட்டில் ரொம்ப புற்று எப்பொழுதுமே இயற்கையை நேசிச்சிக்கொண்டே இருக்கவேன் நிறையா போயிட்ரி பேசுவான் ஆஃபீஸில் வந்து நிறையா போயிட்ரியை எடுத்துகிட்டு போவான் எனக்கு படிக்க டைம் இல்லாத போது தான் ராம் படிச்சுட்டு தான் நான் கேட்டுக்கே சொல்லிட்டேன் பறந்து போகும் ஒரு போயிட்ரி இப்போ சொன்ன உடனே ஒன்று வாரம் எப்படி அப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து சொல்கிறாங்க படம் எப்படி இருக்கும் அப்படின்னா அது மூவி இஸ் பர்ஸ்னல் எலெக்ஷன் ஒரு ஆயிரம் பேர் தேட்டருக்கு உட்காந்து பார்க்குறாங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மூவி நல்ல மூவி இல் கிவ் தேர் ஓன் இன்ட்ரட்ஷன் இந்த படங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு அம்மா போய் உட்காந்தாங்கன்னா அம்மாவுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு தந்தை போய் உட்காந்தன்னா தந்தைக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்கும் ஒரு குழந்தை போய் உட்கார்ந்தா ஒரு குழந்தை இன்டர்பிரேஷன் ஒரு டீ கடைக்காரர் போய் ஒரு டீ கடைக்காரருக்கு இன்டர்பிரேஷன் ஸோ இட்ஸ் எ மல்டி இன்டர்பிரேஷன் இருக்கும் அதுதான் ஒரு கிரேட் ஒர்க்குடைய இன்னைக்குமே நிற்கிறது ஸோ அப்படி தான் இந்த படம் நான் பார்த்தேன் அதை பார்த்துட்டு வந்து இரவு ஃபுல்லாக நாங்கள் பேசினோம் இந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து நான் ரொம்ப ஸ்ட்ரக்சரலிஸ்ட் ஏன்னா நான் டீச் பண்ணுறேன் சினிமா ஸ்கிரிப்ட் ரைட்டிங் வருஷத்துக்கு ஒரு மூணு ரூபா நான் போய் டீச் பண்ணுறேன் அப்போ டீச் பண்ணோமா ஐ மேட் இட் ஷோர் தட் யங் பீப்புளுக்கு வந்து ஐ ஆல்வேஸ் ஒன்ட் டு கிவ் அ ஸ்ட்ரக்சர் ஒரு பாட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சர்ச்சில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு மேடையில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு டைட்டில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு சேரில் இருக்க ஸ்ட்ரக்சர் ஒரு வாட்சில் இருக்க ஸ்டக்சர் ஸோ ஐ ஆம் ஆல்வேஸ் ஸ்ட்ரக்சர்லிஸ்ட் வெரி ஓல்டு டைப் அப்போ ராம்கிட்ட வரும்போது நிறைய வாதிடுவாங்க ஆனால் ஸ்ட்ரக்சரை வேணாம்னா ஏன்னா ஸ்ட்ரக்சரை பிடிச்சிக்கிங்க இல்லை எனக்கு ஸ்ட்ரக்சர் தேவைப்படுத்துகிறாங்க அப்படின்னேன் இந்த படத்தில் நான் வந்து ரொம்ப அழகாக ஸ்ட்ரக்சரே இல்லாமல் அண்டர்லைனிங்காக ஒரு ஸ்ட்ரக்சரை மனிதத்தன்மையை மட்டும் வச்சு ஒரு படமாக பண்ணியிருக்கேன் இல்லை ரொம்ப ஆச்சரியமான காம்பினேஷன் கேட்டால் வந்து சிவா வந்தது எனக்கு சிவாவை நம்பிக்கை இல்லை சிவா எப்படி இந்த படத்தில் நடிப்பான் இந்த பையன் ஏன்னா சிவாவான சிவா படங்கள் பார்த்து கொஞ்சம் தான் பார்த்துருக்கேன் எனக்கு தெரிஞ்சு என் ஹஸ்டன்ட்டை சொன்னான் சிவாவை வந்து டிஃபைன் பண்ணான் சார் வேர்ல்டுலே ஒரு ஆக்டரு இந்த மாதிரி ஒரு இல்லை சார் அது என்ன பேசுனாலும் காமெடி வருது ஆனால் சீரியஸாகவே பேசுகிறாரு ஒரு ஐரணியே படம் வாழ்க்கை ஃபுல்லாக படம் ஃபுல்லாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னான் ஆயுஷ்ல ஸோ நான் சில கிளிப்பிங்ஸ்லாம் எல்லாம் பார்க்கும்போது திடீர்னு போலீஸாக வந்து சிவா வந்து நிற்பான் ஆக்சுவலர் பொத்தஸ் விழுந்து விழுந்துச்சு இருப்பாங்க எல்லாருமே தேர்ட்டில் ஸோ லைஃபினுடைய ஐரணியை வந்து சிவா இஸ் ஹோல்டிங் வெரி டைட் ஆக்சுவலி ஸோ அவன் வந்து எப்படி இந்த படத்தில் வந்து சேர்ந்தான் மன்னிச்சிக்கிட்ட அவன் சொல்கிறேன் ஐ திங்க் ஆமாம் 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 அதான் ஸோ இல்லை திடீர்னு நம்ம நமக்கு தெரியாத பையன் திடீர்னு கோச்சுக்கு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கோச்செல்லாம் ஒன்றும் கண்டுக்க போகிறது இல்லை பட் இந்த சொல்க ரொம்ப நாகரிகமாக ஆயிடுது சில டைம் நான் நாகரீகமாக இல்லாமல் வேன் அது இல்லாதவன் திடீர்னு ஆமாம் ஸோ இந்த ஓடிக்கால் வந்து இந்த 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 ஒரு வேதியியல் எனக்கு புரியவே இல்லை ஆக்சுவலா அது ராமுடைய எப்பொழுதுமே திடீர்னு யோசிச்சு ஏதாவது ஒன்று எடுப்பான் ஆக்சுவலாக அந்த முடிவு தான் அவன் ராம் ஒன்று என்கிட்ட சொன்னான் வந்து ஆனால் நீங்கள் வந்து படம் பாருங்கன்னா மம்முட்டி மாதிரி மம்முட்டி சார் மாதிரி நடிச்சிருக்காங்க ஆர்ட்னா வாட் அ பிக் அக் தட் ஆக்ஷன் கம்பேரிங் வித் மம்முட்டி ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் ஐ வுட் சே இன் த வேர்ல்டு அண்ட் த கிரேட்டஸ்ட் ஹியூமன் பீங் ஆல்சோ மேபி தட்ஸ் த ரீசன் இஸ் ஆக்டிங் ஸோ பியூட்டிஃபுல்லி அப்போ நான் என்ன அது இப்படி ஒரு கம்பாரிசன் நடா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி படத்தில் போய் பார்க்க படத்தை பார்க்கும்போது வந்து சிவா ரொம்ப கஷ்டப்பட்ருக்கான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் பண்ணியிருக்கேன் ஆனால் இந்த சிவா வந்துக்கு இந்த படம் ஒரு பெரிய வெளிச்சம் ஒரு மல்டி ஃபேச்டட் ஆக்டராக சிவாவை இந்த படத்தில் பார்க்கணும் ஒரு தகப்பனா ஒரு குழந்தைய சுமந்துக்கிட்டு தாய் வந்து இடத்துல இருக்கிறான் பைக்கில் தன் உடம்புல சுமந்துக்கிட்டு அந்த குழந்தையோட அவன் பயணம் அதில் அவன் மீட் பண்ணுற இடங்கள் அவனும் வாழ்க்கையை கற்றுக்குறான் அந்த குழந்தை கற்றுக் கொடுக்குது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு இந்த படம் சிவா வந்து ஒரு இடத்துல எனக்கு ரொம்ப பிடிச்ச இமேஜ் வந்து தங்குற இடம்ல மழை வருது ஒரு ரோடு ஓரமாக ஒரு சத்திரம் இருக்குது அந்த சத்திரத்தில் போய் ஓட்டுறது இருக்காரு அவர் ஒரு கேம் ஃபயர் மாதிரி போட்டுருக்காரு ஸோ அங்கே தங்கலான்னு சொல்லிட்டு போய் படுத்துட்டு இந்த குழந்தையை படுக்கும் அது ராமுடைய ஆதி தகப்பன் ஆப்ரிக்காவிலேருந்து வரோம் இல்லை அந்த தகப்பன்லேருந்து வந்த அந்த ராம் சொல்கிறான் அதை சிவா பண்ணுவான் ஒரு லுங்கி எடுத்து தூங்குகிற குழந்த காலை கட்டி இவன் கையில் கட்டிக்கிட்டு தூங்குறான் ஒன் ஆஃப் த கிரேட்டஸ்ட் இமேஜ் ஆச்சு என் லைஃப்பில் பார்க்க முடியாத ஒரு இமேஜ் அந்த ஒரு இமேஜ் இந்த படம் பார்த்துடலாம் அந்த ஒரு ஜெஸ்ஸருக்கு இந்த இமேஜ் பார்த்துடலாம் ஐ திங்க் இந்தியாவில் அந்த மாதிரி ஒரு இமேஜை இந்தியாவில் ஒரு ஆக்டர் அந்த மாதிரி ஒருத்தர் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரில அது ரொம்ப அழகாக சிவா அப்படியே கடந்து போகிறான் வச்சுக்கலாம் அது என்னென்னா கடைசியில் ஃபிளிப் பண்ணா கடைசியில் குழந்தை காலம் இருக்கு காலையில் சொல்லலாம் விடுறா விடுற ஸோ இந்த மாதிரி நிறைய மூமெண்ட்ஸ் படத்தில் நான் ரொம்ப என்கோமியமாக சொல்ல மாட்டேன் ஸோ இப்போ இன்றைக்கி வந்து படம் வந்து இப்போ நிறைய பேர் விமர்சனங்கள்லாம் வருது ஒரு படத்தை பார்த்து எப்படி விமர்சனம் பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிலாம் கிடையாதுங்க விமர்சனம் பிடிச்சவங்க பிடிச்சதும் சொல்லணும் பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு கிழிச்சது தான் விடணும் அந்த உரிமை எல்லாருக்குமே இருக்குது அது என்னுடைய படமாக இருந்தாலும் ராம் படமாக இருந்தாலும் அது யார் படமாக இருந்தாலும் சரி ஏன்னா நல்ல படம்னு இருக்கும்போது நல்ல படம்னு பத்திரிகை அங்கோ நிச்சயமாக சொல்லும் போது நம்ம அப்படியே ரொம்ப பயங்கரமாக ப்ரவுடாக இருக்கும் நல்ல படம் இல்லைன்னு அவங்க சொல்லும் போது நம்மளுக்கு பயங்கர கோம் தேட்ஸ் இது விஆர் நம்ம ஈகோ ஹர்ட் ஆகுது ஸோ அதனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துட்டு நிச்சயமாக நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க நல்லா இல்லைன்னா நல்லா சொல்லுவேன் ராம் கோச்சிக்க மாட்டேன் ஆக்சுவலாக தட் வில் நாட் ஸ்டாப் ராம் டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ஆர் மீ டூயிங் கிரேட் ஃபிலிம்ஸ் ரொம்ப அழகான படம் பாருங்கள் டெருபிளி டயர்ட் ஐ குடன் டாக் ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ குடன் மீன் ஃப்ரீஸ் வேர்ட்ஸ் எக்ஷன் பட் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி அப்புறம் என்னுடைய தந்தையார் உட்காந்துருக்காரு நான் மொதல் மொதல் போகும்போது சண்டை மந்தரால பண்ணும்போது இப்போ அவர் தான் என்னை பத்திரமா பார்த்துக்கிறாரு ஒரு நாளைக்கு மூணு வாட்டி ஆஃபீஸ் வராது அடுத்த மூணு படம் படம் சொல்லியிருக்காரு எக்ஷனாக அட்வான்ஸ் தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றது சச் ஒண்டர்ஃபுல் பர்சன் ஐ திங்க் மனிதர்கள் வந்து நம்ம வந்து யார் மூலயமா சொல்லிக்கிட்டே இருப்போம் இப்படி இப்படி அப்படி அப்படின்னு மனிதர்கள் வந்து கண்ணாடி தான் அதாவது ட்ரெயின் பார்த்த பிறகு அவரை கட்டி பிடிச்சி உச்சி முகர்ந்து எத்தனி படம் எடுத்தாலும் தான் பண்ணணும் அதுக்கப்புறம் இந்த தம்பி சொல்கிற அத்தனை கதையும் சூப்பராக இருக்குது இப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட சொன்னேன் அந்த பாம்பேயில் ஒரு காரில் உட்காந்து ஒரு ஹீரோ மேட்டர் சொன்னேப்பா அது ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படின்னா அவர் அட்வான்ஸ் ஏற்கனவே கொடுத்துருக்குற செலவ சார் இது ரெண்டு மூணு பார்ட்டி போனால் செலவாயிடுச்சு மாலை ரொம்ப அழகான மாலை இது ஆக்சுவலி ஏன்னா ராமோ வெற்றிமாறனும் இல்லை யாரோடய சேரும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து ரொம்ப அருமையான மாலை ரொம்ப பர்ஸ்னலாகிடுது ஆக்சுவலாக மாதிரி ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக பேசினான் தன்னுடைய குருவை அம்மா நான் எப்பயுமே சொல்லுவேன் ஒரு டேரக்டர் டேரக்டருக்கும் அஸ்டன்ட் டேரக்டருக்கும் இல்லை ரிலேஷன்ஷிப்பு அம்மா பார்த்து வெளியே போடுறா டேரக்டர் அந்த அஸ்டன்டேக்டர் வயதுக்களை திரும்பி எடுத்துக்கிறான் ஸோ ரொம்ப மூவிங்காக இருந்துச்சுடா நீ ராம பத்திரமா பார்த்துப்ப நாங்களும் பத்திரமா பார்த்துக்கிட்டேன் நம்ம எல்லாரும் ராம பத்திரமா பார்த்துக்கிட்டேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தி ஹாட் ஸ்டார் பீப்புள் வண்டர்ஃபுல் பீப்புள் தெரியல இதெல்லாம் எப்படி சொல்லணுமான்னு தெரியல எனக்கு கூல் காய்ஸ் எல்லாமே பிரதீப்லாம் வந்தாருன்னா பார்ட்டியில் ஃபுல் கட்டு கட்டுவோம் நாங்கள் ஆக்சுவலாக ஏன்னா பார்ட்டியில் தான் பிரபு பார்த்துருக்கேன் ஆக்சுவலாக வந்து சார் சொல்ல என்னப்பா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுது சொல்ல மாட்டேன் ஏதாவது படம் கடை வாங்குவாங்க சார் எனக்கு அதுதான் தெரியாது சார் அப்படின்னு தானே சார்ட்டேன் சில்லர் காய்ஸு நல்ல ஜாலியான பசங்க ஆக்சுவலாக என்னுடைய ரொம்ப பூசம் பட்டி அவன் என்னோட கதிரோடு என் கூட இருந்தவன் செந்தில் மயில் மை டார்லிங் யூ ஸோ மச் லவ் யூ நான் அதுவும் பேசலையா போர்டிச்சிச்சா இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க சரக்கு இல்லை அடுத்த மெடலை வச்சுக்கிறேன் ஆக்சுவலாக அப்புறம் நான் நிறைய பேர் நான் மெடலை பேசும்போது தண்ணி போட்டு வந்தேன்னே நிறைய பேர் சொல்கிறேன் ஆக்சுவலாக நான் நைட்டு தாங்க போடுவேன் மெடலில் போட முடியாது தேங்க் யூ சார் அந்த அஞ்சு அந்த அஞ்சு லட்சங்கிறது உண்மை தானா அந்த அஞ்சு லட்சம்னு சொன்னிங்கள்ல அது கன்ஃபார்ம் நான் எப்படி சொல்ல முடியும் அஃபீஷியல் மிஸ் டேய் குட்டி எங்கடா ஒரு முத்தம் வாங்கிக்கடா டேய் ஸோ அவன் க்ளா பண்ணுங்கள் ரொம்ப அழகாக நிச்சயேன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப நாளைக்கு நான் அந்த அளவில் வந்து ஒரு பா ஒரு குழந்த என் கூட நடிச்சது ஐ ஸ்பென் நியர்லி டூ இயர்ஸ் வித் அட் பாய் ஷீ ஸோ அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா ஆடனரி ஆக்டர் குழந்தையோட ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு படம் நாலஞ்சு படம் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம் திடீர்னு ஒரு குழந்தையோட ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அவனுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம் எல்லா கிராஃப்டிங் அப்படி தான் அந்த படம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான் இதுக்கு மேலே முடிக்கக்கூடாது போய் ஒழுங்காக படிக்கணும் சரி அவங்க அப்பா மட்டும் சொல்லிட்டேன் போதும் அப்புறம் இந்த பையன் வந்து அப்படிலாம் பண்ணி பார்ப்பான் சிதெலாம் பிடிக்கிற மாதிரிலாம் பண்ணி பார்ப்போம் ஒழுங்காக போய் வேலை செய்யணும் ஓகே எட்டு படிக்க ஐ வாண்ட் ஐ ஒரு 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 அப்ளாஸ் டு மேம் ஆக்சுவலி ஓட போட பியூட்டிஃபுல் ஆக்ட்ரிஸ் ஒரு சின்ன அப்ளாஸ் கொடுக்கும் நான் படம் பார்த்து கேட்டேன் யாரும் அந்த பொம்பளை பயங்கரமாக நான் அப்புறம் என்ன சொன்னாங்க மலையாளத்தை பெரிய ஆகலாம் எனக்கு தெரியாது நம்மளுக்கு அப்போ மேடம் பியூட்டிஃபுல் ஆச்சு நீங்கள் நம்ம அவுட்ஸ்டாண்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப ரொம்ப வேல்யூபுல்லான பர்ஃபார்மன்ஸ் இது வெயிட் எட் த மூவி லைக் எனி திங் அப்புறம் மியூசிக் ட்ரே சாரி டாட்ரி ஒன்று சொல்ல எழுதி வச்சுக்கங்க ரகுமான் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு ஜீனியஸ் வந்துட்டான் அவன் ஒரு பாட்டு என்னைய பாட சொன்னான் நான் பாட்டு பாடினோடனே நடைபெறுவீராகும் ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சு அதுக்கப்புறம் ஒரு பாட்டு திடீர்னு போட்டான் போட்டோடனே சொன்னான் டேய் இந்த பாட்டு நல்லா இருக்குடா இது வந்து சஞ்சய் சுப்ரமணியம் பாடினா நல்லா இருக்கும்டா அப்படின்னு சொன்னேன் இவங்க திடீர்னு நீ பார்த்தாங்க ஏன்னா ரெண்டு பேரும் பேசி வச்சிருந்தாங்க போல யாராவது ஒரு கர்நாடக சிங்கர் பாடினானே உனே ஐ ரெக்வஸ்டட் சஞ்சய் இம்மிடியி சஞ்சய் கேமன் சாங் த சாம் ஐ டே அந்த பாட்டை அனுப்புங்கடா அவன் வந்து ஒரு பெரிய சூறாவளியா சூறாவளின்னா ரொம்ப போர் அடிக்குது ஒரு ஒரு நீ இருப்பட படம் நல்ல பையன் ரொம்ப நல்ல பையன் நல்ல அதாவது நான் ரொம்ப பையன் ஒரு ஃப்ரேஸ் அவ்வளோதான் இது வந்து இன்னும் ஐம்பது வருஷம் ஓடிட்டே இருக்கு வீசுதே ஒரே ஒரு நாலு ஒரு ஆறு நோட்டு போய் திரும்பி ஒரு மூணு நோட்டு திரும்பி உடனே அந்த பாட்டு அப்படியே மேஜிக் அவனுடைய பிகினிங் அந்த பிரேசஸ்ல வந்து ஒரு மெலாடிக் ஸ்ட்ரென்த் ஆக்சுவலி நான் பார்த்தேன் எல்லாத்துலேயுமே வந்து அசால்ட்டாக போறேன்னா ஆனா அந்த மெலாடிக் ஸ்ட்ரென்த்தை பார்த்தேன் வந்து ஐ திங்க் கோயிங் um, டு yeah கிரேட் you தேங்க்யூ so much நன்றி அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் தமிழ் மொழியில் தனி